மடிப்பாக்கத்தில் உள்ள கங்கா நகர் அமராவதி தெருவில் வசிக்கும் திரு சுதர்ஷன் ஜோசப் நாடார் அவர்களின் மகன் திரு சைலேஷ் கிதியான் அவர் தாம்பரம் அடுத்த கிரசன்ட் கல்லூரியில் பிடெக் மூன்றாம் ஆண்டு படித்து வருகின்றார். இவர் ஊனமுற்ற நபர். இதே கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் பதினான்கு மாணவர்கள் தங்களுடைய உல்லாச செலவுக்கு சைலேஷ் கிதி அவரை கத்தி வைத்து மிரட்டி பணம் வாங்கி உள்ளார். இந்த பதினான்கு மாணவர்களை திரு சைலேஷ் கிதியின் தந்தை திரு சுதர்சன் ஜோசப் நாடார் அவர்கள் இது பற்றி கிரசன்ட் கல்லூரியில் புகார் அளித்தார். ஆனால் இந்த புகாரை கல்லூரி எடுக்கவில்லை. பின்பு இருபத்தி ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தாம்பரம் அடுத்த ஓட்டேரி டிடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் அங்கும் இந்த புகாரில் எஃப்ஐஆர் போடவில்லை. பின்பு இந்த புகார் நாடார் மக்கள் பேரவையின் நிறுவன தலைவர், நாடார்களின் பாதுகாவலர் அண்ணன் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்களிடம் இந்த புகார் வந்தது. இதை உடனே பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து நடந்தது என்ன என்று விவரித்தார். நன்றி.
வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏ பி ராஜா. எங்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த கிருஷ்ணன் அவர் வந்து சேல்ஸ் காலேஜில் வந்து படிச்சிட்ருக்காரு. அந்த காலேஜில் சேர்ந்தவங்க சுமார் பதினாலு பேர் சேர்ந்து இவரை வந்து கூட்டிகிட்டு போய் மது போதை, அதை த சரக்கு அடிக்கணும், காசு வேணும்னு சொல்லி எல்லாம் பெரிய இடத்து பிள்ளைங்க எல்லாருமே ஒரு பதினாலு பேர் சேர்ந்து இவரை வந்து மிரட்டி இவரை வந்து கத்தியை வச்சு கத்தி ஒன்று குத்திடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக மிரட்டியிருக்காரு. இவர் உடனே பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள ஓட்டேரி காவல் நிலையத்தில் போய் இருபத்தி நாலாம் தேதி அவங்க அப்பா அவனையும் கூட்டிகிட்டு போய் நேரடியாக போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. இது மாதிரி என்னுடைய மகனை வந்து துன்புறுத்தி இது மாதிரி படுத்தி என்னோடய மகன் வந்து ஹேண்டிகேப்டு, இந்த பதினாலு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி பண்ணி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க, இதனால் மிகுந்த மன உளைச்சலை நான் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு பையன் அவரோட பையன் சொன்னதுனால அவங்க அப்பாவை பதறி அடிச்சுட்டு உடனே போய் ஓட்டேரி காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்காரு. இருபத்தி நாலாம் தேதி புகார் கொடுத்தாரு. இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. இது மாதிரி மது போதைக்கு வந்து விரட்டியதாகவும் அப்படின்னு சொல்லி சிஎஸ்ஆர் போட்டிருக்காங்க. சிஎஸ்ஆர் போட்டு இவ்வளவு நாளாகி இது சம்பந்தமாக இது வரைக்கும் அதில் எஃப்ஐஆர் போடலை. சட்ட ரீதியாகவும் நீதிமன்றம் மூலியமாகவும் அதுக்கு என்னென்ன ஏற்பாடுகளோ அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த சரி இது எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதுனால நாங்கள் நாடார் மக்கள் பேரவை சார்பாக ஓட்டேரி காவல் நிலைய வாசலில் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலையில் பதினோரு ம பதினோரு முப்பது மணி அளவுக்கு ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் செய்ய இருக்கிறோம். அதனால அந்த மறியலில் அந்த மறியல்லையும் வந்து காவல்துறை வந்து சரியான முறை எடுக்கலைன்னு சொன்னால் மிகப்பெரிய லெவலில் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேரை திரட்டி சென்னை சிட்டிக்குள்ளே பெரிய லெவலில் நாங்கள் வந்து தமிழக முதலமைச்சர் அவருடைய நேரடி கவனத்துக்கு கொண்டு செல்வதாக முதலமைச்சர் தலைமைச் செயலர் அலுவலகத்து வாசல்லே நாங்கள் போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பாதிக்கப்பட்ட பையன் வந்து பக்கத்தில் இருக்காப்புல. என்ன நடந்துச்சுன்னு நீங்களே அவர்கிட்ட கேளுங்க.
வணக்கம், என் பேர் ஷைலேஷ் கிதியோன். நான் வந்து வண்டலூரில் இருக்கிற கிரசன்ட் கல்லூரியில் பிடெக் ஃபைனல் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். சம்பவம் நடந்தது வந்து நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. அந்த குற்றச்சாட்டப்பட்ட பதினாலு பேரும் நாங்களும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். எப்பயும் போல் வழக்கம் போல் காலேஜிலேருந்து டீ குடிக்க போகலான்ட்டு ஒரு காலையில் பத்து மணி அளவில் என்னை வெளியே கூப்பிட்டு போயிட்டு நண்பர்களை அப்படியே சந்திச்சுட்டு வரலான்ட்டு யாருன்னே முன்ன பின்ன தெரியாத ஒரு நபரோட அப்பார்ட்மெண்ட்டில் கூப்பிட்டு போய் என்னை ஒரு உட்கார வச்சு ஒரு ப பத்தரை பதினோரு மணி அளவில் உட்கார வச்சு கத்தி காட்டி க ஆல்ரெடி அவங்க வந்து கஞ்சா போதையில் தான் இருந்தாங்க. மேற்கொண்டு மது போதைக்கு ஆசைப்பட்டு என்ன மது அடிக்கிற கேட்ட காசு கேட்டு ஒரு பன்னெண்டு மணி ப பன்னெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் கத்தி முனையிலேயே என்னை வச்சு என்னை வந்து கொன்றுவேன்னு பயமுறுத்தி உன்னை கீழேருந்து தள்ளி விட்டு நாங்களே லெட்டர் எழுதி வச்சிட்டோம், நீ சூசைட் பண்ணிட்டேன்னு லெட்டர் எழுதி வச்சிட்டோன்ட்டு சொல்லி வீட்டிலலாம் இன்ஃபார்ம் பண்ணிடுவோன்னு என்னை மிரட்டி உட்கார வச்சு பண்ணிட்டு ஒரு மூணு மணி வரைக்கும் இதே தான் கத்தி எடுக்கவே இல்லை. அவங்க கழுத்துல இருந்து கத்தி வச்சுட்டே தான் இருந்தாங்க. மூணு மணிக்கு அப்புறம் மிச்சம் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பசங்க எல்லாம் வந்திருந்தாங்க. வைசாக்கு அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க வந்துட்டு அவங்க எனக்கு சமன் அவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய பணம்னு நாங்கள் நண்பர்களாக இருக்கும்போது கொஞ்சம் பணம் இருந்துச்சு, ஒரு ரெண்டாயிரரூவா அந்த மாதிரி இருந்துச்சு. அதை தவிர்த்து போக ஒரு முப்பதாயிரரூவா கேட்டு அதை கொடுத்தாதான் உன்னை நான் வீட்டுக்கு விடுவோம், இல்லைன்னா இங்கேயே கடந்து சாகு, உன்னை எதாவது பண்ணுறோன்னு அப்படி என்னை மிரட்டி ஒரு ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் உட்கார வச்சுருந்தாங்க. சுச்சுவேஷன் ஓரளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போனனால நான் என்னோடய காலேஜ் ப்ரொஃபஸருக்கே கால் பண்ணி இப்படி நான் டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன், எனக்கு ஒரு ரெண்டாயிரரூவா இருந்தால் ஜிபே பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு ரெண்டாயிரரூவா வாங்கி அந்த பசங்களுக்கு கொடுத்து ஒரு ரெண்டாயிரரூவா அவனுக்கு நான் கொடுத்து அதை என் கார்டு யூஸ் பண்ணி அவன் ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ண பிறகு தான் என்னை வந்து என் காலேஜ்லேயே இறக்கி விட்டாங்க. ஒரு அரௌண்ட் ஒரு nine thirty nine forty five இருக்கும். என்னோடய debit card, PAN card, I D card எல்லாமே பிடுங்கி தான் இது இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிச்சுன்னா உன்னை கொன்றுவோன்னு அவங்க ஓப்பனாக மிரட்டி தான் என்னை வெளியே அனுப்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அப்பாட்ட வீட்டுக்கு வந்து அடுத்த நாள் இருபத்தி மூணாந்தேதி அப்பாட்ட சொல்லி இருபத்தி நாலாந்தேதி போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்து கொடுத்து இன்னும் ஒரு ஒரு மாதம் தாண்டிடுச்சு. இன்னும் அவங்க தக்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கலை.
காலேஜ் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண?
எல்லாமே அவங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணுற பசங்களுக்கு ஃபேவராக தான் பண்ணுறாங்க. எங்கள் சைடு எதுவும் அவங்க இது பண்ணுற மாதிரி தெரில. அவங்க வந்து என்கொயரியுமே பண்ணலை. அவங்க வந்து ஒரு
என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க சார் வந்து
அதுக்கப்புறம் காலேஜ் போனீங்களா?
ஆமாம், அதுக்கு பிறகு எக்ஸாம் இருந்துச்சு. எனக்கு செமஸ்டர் நடந்துகிட்டு இருக்கு.
போயிட்டு தான் இருக்கீங்க.
அப்பா அப்பாவோட ப்ரொடெக்ஷன் இருந்து தான் நான் காலேஜ் போய் எக்ஸாம் எழுதிட்டே வந்தேன். நான் காலேஜ் போனாலுமே அந்த சம்மந்தப்பட்ட வந்து முப்பது பேர் அந்த நான் எக்ஸாம் ஹால் போகிற வழியில் நிற்கிறதா இருக்கும், கும்பலாக நிற்கிறதா இருக்கட்டும், வழிமறைக்கிறதா இருக்கட்டும், இந்த செய்கைகள் காட்டி மிரட்டுறதா இருக்கட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் மூணு மணி நேரமாக அப்பா எக்ஸாம் ஹாலுக்கு வெளியே நின்று பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் போய் எக்ஸாம் எழுதிட்டு ஒரு டூ வீக்ஸ் நடந்துச்சு எக்ஸாம். டூ வீக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு தான் வந்தேன். காலேஜ்லேருந்துமே எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. காலேஜ் வந்து அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்காங்க.
உங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த பசங்க, இல்லை எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே அந்த மாதிரி அஹ், தொடர்ந்து பண்ண வராங்களா? உங்களுக்கு காதில் விழுந்திருக்கும்ல?
இல்லை, பாதிக்கப்பட்டு வெளியே சொல்லாத பசங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெளியூர்லேருந்து இங்கே இங்கே தங்கி படிக்கிற பசங்க, அவங்க இவங்க கூட இன்வால்வ் ஆகி சில இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறத இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு, இவங்களுக்கு தேவையில்லை, இவன் நமக்கு தேவைப்பட மாட்டாங்கிற நேரத்தில் அதெல்லாம் லீக் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி காசு வாங்குறது, மிரட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
என் பேர் ஆப்ரஹாம். இந்த வழக்கு தொடர்பாக என்னை வந்து அவங்க சந்திக்கும் பொழுது முதல் முறையாக இருபத்தி நான்காம் தேதி காலையில் போய் அவங்க கல்லூரி ஹெச்ஓடியை போய் பார்த்தோம். ஹெச்ஓடி என்ன சொன்னாங்க, நீங்கள் எனக்கு லெட்டர் கொடுக்கக்கூடாது, ரிஜிஸ்ட்ராருக்கு வந்து கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதன் பேரில் நாங்கள் வந்து ரிஜிஸ்ட்ராருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுத்தோம். ஆனால் அந்த லெட்டரை வந்து அவங்களோட காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வெல்ஃபேர் டீனுக்கு கொடுத்தாங்க. அவர் தான் வந்து ரேக்கிங் கண்ட்ரோலர். ஸோ அவர் என்ன செஞ்சார், வாங்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. பல நாட்களாக நடவடிக்கை எடுக்கிறதுனால நாங்கள் அன்றே அன்றே கல்லூரிக்கு சென்று உடனே நாங்கள் வந்து காவல்துறைக்கு ஓட்டேரி காவல் நிலையத்தில் சென்று நாங்கள் அவங்க பேரில் புகார் கொடுத்துருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் அதான் இருபத்தி ஐந்தாம் தேதி எங்களுக்கு வந்து சிஎஸ்ஆர் கொடுத்தாங்க. திருப்பி ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்காதனால மீண்டும் ஒரு பேரை நாங்கள் போய் பார்த்துட்டு என்ன சொன்னோம், இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்குன்னு சொல்லி கல்லூரியை கேட்கும்போது, நீங்கள் காவல் நிலையத்துக்கு சென்றதுனால நாங்கள் இனிமேல் வந்து கல்லூரி சார்பாக நாங்கள் இதை விசாரணை செய்ய மாட்டோம் நாங்கள்.